வணக்கம். நம்ம எல்லாருமே ஒன்ன நம்புவோம், அதாவது ஒரு விஷயத்துல முழுசா கவனம் செலுத்துறது தான் வெற்றிக்கு வழின்னு. ஆனா நிஜமாவே அப்படியா? எப்பவுமே முழு கவனத்தோட இருக்கிறது தான் சரியான பதிலா? ஒருவேளை உண்மையான சுதந்திரம்ங்கிறது கவனத்தை குவிக்கிறதுல இல்ல, அதுல விடுபடுறதுல இருக்குன்னா? இதுக்கான பதில் ரொம்பவே ஆச்சரியமா இருக்கலாம். வாங்க, அதை பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம்.
சரி, முதல்ல ஒரு கிளாஸ் ரூம கற்பனை பண்ணிப்போம். டீச்சர் ரொம்ப ஆர்வமா ஒரு புது கணக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆனா அங்க ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கான். அவனோட கவனம் பூரா கிளாஸ்ல இல்ல, ஜன்னலுக்கு வெளியே மரத்துல ஓடிட்டு இருக்கிற ஒரு அணில் மேல இருக்கு.
இத கவனிச்ச டீச்சர் அவனை கூப்பிட்டு கேக்குறாங்க, ஏப்பா, நான் நடத்துனது எதுவும் மண்டையில ஏறிச்சா?
அதுக்கு அந்த பையன் ரொம்ப இயல்பா சொல்றான், முழுசா ஏறல சார், அதோட வால் மட்டும் இன்னும் வெளியே தான் நிக்குது.
இந்த பதில கேட்ட உடனே நமக்கு என்ன தோணும்? அட, இந்த பையன் கவனிக்கவே இல்ல அப்படின்னு தானே? ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, ஒருவேளை அவன் கவனிச்சிட இருந்தா? இதுதான் இங்க முக்கியமான கேள்வி.
அவனோட மைண்ட் டிஸ்ட்ராக்ட் ஆகல, அது பாடத்திலிருந்து விலகி அந்த அணிலோட ஒவ்வொரு சின்ன அசைவையும் ரொம்ப தீவிரமா கவனிச்சிட்டு இருந்திருக்கு. சோ அவனோட கவனம் குவிஞ்சுதான் இருந்திருக்கு, ஆனா வேற ஒரு விஷயத்து மேல.
இது நம்மள ரெண்டு விதமான மனநிலைகளை பத்தி யோசிக்க வைக்குது. ஒன்னு மனச ஒருமுகப்படுத்துறது, இன்னொன்னு மனச விடுவிக்கிறது.
நாம பாக்குற இந்த மூலநூல் முதல் நிலைய மனோலயம்னு சொல்லுது. அதாவது நம்ம மனசு ஒரு பொருள் மேலேயோ ஒரு நபர் மேலேயோ இல்ல ஒரு எண்ணத்து மேலேயோ முழுசா குவியறது. நாம எல்லாரும் அடையணும்னு நினைக்கிற அந்த லேசர் ஃபோக்கஸ் இதுதான். ஆனா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா மனோநாசம்னு ஒரு நிலை இருக்கு. இது என்னன்னா, மனசு அந்த ஒரு விஷயத்திலிருந்து தன்னைத்தானே ரிலீஸ் பண்ணிக்கிறது. இதத்தான் அந்த நூல் உண்மையான அல்டிமேட் ஃப்ரீடம்னு சொல்லுது.
சரி, இந்த விடுவித்தல், அதாவது ரிலீஸ் பண்ற நிலைய நம்ம வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது? அதை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட உள் உலகம், வெளி உலகம், இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நம்ம பார்க்கணும்.
நம்ம உள் உலகத்தை அகம்னும் வெளி உலகத்தை புறம்னும் பிரிக்கலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, அகங்கிறது நம்ம எண்ணங்கள், உணர்ச்சிகள், நம்ம நினைவுகள், எதிர்காலத்தை பத்தின பயம், இது நல்லது இது கெட்டதுன்னு நாம போடுற கணக்குகள். புறங்கிறது நம்ம செயல்கள், வெளியே நடக்கிற சம்பவங்கள், மத்தவங்க கூட நம்ம பழகுற விதம்.
இங்கதான் ஒரு முக்கியமான பாயிண்ட் வருது. செயல், அதாவது ஆக்ஷன், அது வெளி உலகத்துக்கு, அதாவது புறத்துக்கு. ஆனா புரிதல், அதாவது அண்டர்ஸ்டாண்டிங், இது மட்டும்தான் உள் உலகத்துக்கான, அதாவது அகத்துக்கான ஒரே டூல். இன்னொரு தடவை சொல்றேன், உங்களோட எண்ணங்கள் மேல நீங்க ஆக்ட் பண்ண முடியாது, அதை உங்களால புரிஞ்சிக்க மட்டும்தான் முடியும்.
இந்த புரிதலுங்கிற விஷயம் எப்படி எல்லாத்தையும் மாத்தும் தெரியுமா? இத விளக்குறதுக்கு ஒரு சூப்பரான கதையை இப்ப பார்க்கலாம்.
இப்ப யோசிச்சு பாருங்க, உங்க பழைய நண்பர் ஒருத்தர் திடீர்னு வந்து உங்க கன்னத்துல அறையிறார். இது புறம்ல நடந்த ஒரு சம்பவம். உடனே உங்களுக்கு வலிக்கிறத விட பயங்கரமான அவமானமும் கோபமும் வருது. இது அகம்ல நடக்கிற ரியாக்ஷன். ஆனா கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, உங்க நண்பருக்கு மனநலம் சரியில்லை, அதனால தான் இப்படி பண்ணிட்டாருன்னு. அந்த செகண்ட் என்ன ஆகும்? உங்க மனசுல இருந்த அத்தனை அவமானமும் கோபமும் அப்படியே காணாம போய் அவர் மேல ஒரு இரக்கம் வரும், இல்லையா?
பாருங்க, அறை விழுந்தது உண்மைதான். அந்த வெளி நிகழ்வை மாத்தமே முடியாது, அது நிரந்தரமானது. ஆனா ஒரே ஒரு புது புரிதல் உங்க உள்ளுலகத்தை மொத்தமா மாத்திருச்சு. சோ இதுல இருந்து என்ன தெரியுது? நடந்ததை மாத்தாமலே அதை பத்தி நாம எப்படி உணர்றோங்கிறத மாத்த முடியும். இது எவ்வளவு பெரிய விஷயம்!
இந்த ஐடியாவை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க வாங்க ஒரு ஜென் கதைக்குள்ள போலாம். கதையோட பேரு பாறையை சுமக்காதே. ரெண்டு துறவிகள் பேசிட்டு இருக்காங்க. அவங்களோட விவாதம் என்னன்னா, இந்த உலகம் நிஜமா இல்ல நம்ம மனசுல நாமளே உருவாக்கிக்கிற ஒரு மாயையா?
அதுல ஒரு துறவி சொல்றாரு, அதோ தெரியுதா அந்த பெரிய பாறை? அது நிஜமே கிடையாது. அது என் மனசுக்குள்ள நான் சுமந்துட்டு இருக்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் அப்படின்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு.
இத கேட்டுட்டு இருந்த ஜென் குரு அவரை பார்த்து அமைதியா கேட்டாரு, அப்படியா, இவ்வளவு பெரிய பாறையா உங்க மனசுக்குள்ள சுமந்துட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு ரொம்ப பாரமா இல்லையா?
இங்க அந்த பாறைங்கிறது ஒரு உருவகம். எதுக்கு? நாம ஒவ்வொரு நாளும் தேவையில்லாம மனசுக்குள்ள சுமந்துட்டு திரியிறோமே, நம்ம கவலைகள், குற்ற உணர்ச்சிகள், பயங்கள், அதுக்கு தான். அப்போ உண்மையான சுதந்திரம்னா என்ன? அந்த பாறையோட சண்டை போடுறதோ இல்ல அது ஏன் வந்துச்சுன்னு ஆராய்ஞ்சு பார்க்கறதோ கிடையாது. அந்த பாறைய நாம தூக்கி சுமக்க வேண்டிய அவசியமே இல்ல. அதை நினைச்ச மாத்திரத்துல கீழே வச்சிடலான்னு நாம உணர்றதுல தான் இருக்கு. அந்த சக்தி நம்ம கிட்ட தான் இருக்கு, இல்லையா?